Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் ஆஃபீஸில் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நின்று இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நாம் அனைவரும் ஏதோ ஒரு அலுவலகத்தில் அல்லது நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அங்கு நாம் ஒவ்வொருவரும் சந்திக்கும் பிரச்சனைகள் வெவ்வேறு மாதிரி இருக்கலாம். ஆனால் பணியிடத்தில் கட்டாயம் சில பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டி இருக்கும். நீங்கள் பணிபுரியும் இடத்தில் இதுவரை ஏதேனும் மோசமான சூழ்நிலைகளை கையாண்டு உள்ளீர்களா? இல்லை கையாள முடியாமல் திணறி இருக்கிறீர்களா? அலுவலகத்தில் சூழ்நிலைகளை சமாளிக்க முடியாமல் இருப்பது முற்றிலும் சங்கடமானதாகவும் மன அழுத்தம் நிறைந்ததாகவும் இருக்கும். இது உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையையும் ஏற்படுத்தலாம். எல்லாவற்றிலும் மோசமான பகுதி என்னவென்றால், உங்கள் முதலாளி அல்லது பணியிடத்தில் உள்ள சக ஊழியர்களால் நீங்கள் குறிவைக்கப்படுகிறீர்கள் என்ற பயத்தில் விரும்பும் விதத்தில் கூட உங்களால் செயல்பட முடியாது. மிகவும் மோசமான பணியிடை சூழ்நிலைகளில் சிலவற்றையும் அவற்றை நீங்கள் எவ்வாறு கையாளலாம் என்பதை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சக பணியாளர்கள் உங்கள் யோசனைகளை திருடும்போது உங்கள் அலுவலகத்தில் குழு பணியில் அனைவரும் சேர்ந்து ஈடுபடலாம். ஆனால் உங்கள் வேலையை பற்றிய சொந்த கருத்துக்களை நீங்கள் மட்டுமே பதிவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் உங்கள் சக பணியாளர் உங்கள் வேலையின் யோசனைகள் மற்றும் கருத்துக்களை திருடும் எண்ணத்தை கொண்டிருக்கலாம். ஆதலால் உங்களுடைய யோசனைகள் மற்றும் கருத்துக்களை பொதுவில் சொல்ல தயங்காதீர்கள். வேலையை பற்றிய கருத்துக்காக நீங்கள் காத்திருக்க விரும்பினால் அது பரவாயில்லை. ஆனால் உங்கள் யோசனைகளை உரக்கச் சொல்ல தொடங்குங்கள். ஏனென்றால் உங்கள் சக பணியாளர்கள் தந்திரமாக உங்கள் யோசனைகளை திருடி அவர்களே யோசித்தது போல கூறலாம். இது உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் மற்றும் பாராட்டுக்களை தடுக்கலாம். உங்கள் முதலாளி செய்த தவறுகளுக்கு உங்களை குறை கூறுவது மிகவும் தந்திரமானதாக இருக்கலாம். இது மிகவும் தவறான விஷயம். உங்கள் முதலாளியுடன் எந்த பெரிய சண்டையும் அசிங்கமான மோதலையும் தவிர்க்க விரும்பினால் அதை விட்டுவிடுங்கள். ஆனால் உங்கள் முதலாளி அவர்களின் தவறுகளுக்காக உங்களை தொடர்ந்து குற்றம் சாட்டினால் நீங்கள் உங்கள் முதலாளியுடன் தனிப்பட்ட முறையில் பேசலாம். என்ன தவறு என்று அவர்களிடம் மிகவும் நிதானமாகவும் உணர்வு பூர்வமாகவும் கேளுங்கள். அந்த தவறை நீங்கள் செய்யவில்லை என்று அவர்களிடம் சொல்லுங்கள். இதை உங்கள் முதலாளியின் கவனத்திற்கு கொண்டு வருவதன் மூலம் உங்கள் மேலாளருக்கு நீங்கள் அவர்களுடைய செயல்களை பற்றி தெரியும் என்பதையும் தெரியப்படுத்துகிறீர்கள். எதிர்காலத்தில் அவர்கள் இந்த தவறை செய்ய மாட்டார்கள் என்று நம்புங்கள். முதலில் நீங்கள் ஏன் தாமதமாக வேலை செய்ய வேண்டும் என உங்கள் முதலாளி விரும்புகிறார் என்பதன் காரணத்தை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். அன்றிரவு அன்று இரவுக்குள் சமர்ப்பிக்க வேண்டிய திட்டம் பற்றியா அல்லது மறுநாள் காலைக்கு மாற்றலாமா என்பதை பற்றி உங்கள் முதலாளியிடம் ஆலோசனை செய்யுங்கள். திட்டத்தின் சில பகுதிகளை சிறிது நேரத்திற்குள் செய்து முடிப்பதாகவும் மறுநாள் காலையில் சீக்கிரம் எழுந்து சரியான நேரத்தில் செய்து முடிப்பதாகவும் உங்கள் முதலாளிக்கு உறுதியளிக்கலாம். உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வேலை கொடுக்கப்பட்டிருந்தால் அதை தவிர்க்க முடியாது.
ஆனால் நீங்கள் அதை சரியான நேரத்தில் முடித்து கொடுக்க வேண்டும். பணியிடத்தில் உங்களை பற்றிய வதந்திகளை கையாள்வது மிகவும் மோசமான சூழ்நிலையாக இருக்கலாம். இருப்பினும் உங்கள் கேள்விகள் மற்றும் பதில்களுடன் நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் சக ஊழியர்களிடம் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கேளுங்கள். வதந்திகள் உண்மை என்று நினைக்கிறீர்களா? வதந்திகள் உண்மையல்ல என்று கதையின் உங்கள் பக்கத்தை விளக்குவதன் மூலம் நீங்கள் தொடங்கலாம். பின்னர் நீங்கள் சொல்லலாம், தயவு செய்து இந்த வதந்தியை மீண்டும் பரப்பாமல் இருக்க அவர்களிடம் கேட்டுக்கொள்ளலாம். நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும், ஆனால் உங்கள் தோணியில் அமைதியாகவும் இருக்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.